எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருவனுக்கு சொந்தம். இந்த மாற்றம் உலகத்தின் நீதியாகும் என்று பகவத்கீதை தந்த பரம்பொருள் கண்ணனை நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்று சிவார்ப்பணம் என்று சொல்லி வில்வத்தால் அர்ச்சனை செய்யக்கூடிய உலகத்தின் பரம்பொருள் எங்கள் சிவபெருமானை வணங்கி சாட்சாத் சிவனாக நாராயணனாக எங்கள் கண்ணுக்கு காட்சி தரக்கூடிய கருணைக்கடல் கருணாமூர்த்தி அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு இந்த மண்ணை மக்களை உங்களை என்னை காக்க வந்த அந்த மகாபுருஷருடைய பொன்னார் திருவடிகளை சேவித்து mahaperiyava மகராஜிக்கு ஜே என்கின்ற ஒற்றை சொற்றொடரோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, இந்த காஞ்சி மகான் தொடரில் எத்தனையோ விஷயங்களை பார்த்திருக்கோம். பெரியவர் பிறந்தது, வளர்ந்தது, ஆதிசங்கரர் காலடியிலே தோன்றியது, கருணை கடலாக மாறியது, மாத்ருகா பஞ்சகம் சொல்றது, திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய புஜங்கம் இயற்றியது, காஞ்சி பெரியவர்கள் இளையாத்தங்குடியிலே இளைப்பாறியது, கலவையிலே அருள்காட்சி எல்லாம் செய்தது, கும்பகோணம் ஸ்ரீமடத்தில் நடத்தி காட்டிய விஷயங்கள், அவர் செய்த தான தர்மங்கள், வேத பாடசாலை, கோசாலையினுடைய பெருமை என்று ஆயிரம் விஷயங்கள். ஆனால் பெரியவருடைய பெருமைகளை எல்லாம் அடிக்கடி அடிக்கடி எழுதி எழுதி எழுதியே இந்த மண்ணில் பறைசாற்றிய ஆசிரியர் கட்டுரையாளர் பரணிதரன். நான் கூட அடிக்கடி சொல்வேன், திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்த மகாலட்சுமி மாமி, நம்முடைய பெரியவாளுடைய அணுக்க தொண்டர் வலசை அண்ணா, இவங்களோடெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு நிறைய இது போன்ற விஷயங்களை சொல்வார். அதே மாதிரி நான் விரைவில் சொல்கிறேன், நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஐயப்ப பக்தர்கள் எல்லாம். வீரமணி ராஜு இப்ப பாடுறாரு பாருங்க ஐயப்பன் பாடல்கள் எல்லாம். அவருக்கு பெரிய பெரியவாளுடைய அருள் கடாட்சம் சில பேருக்கு சில்லற சில்லறையா உண்டு. வீரமணி ராஜு போன்றவர்களுக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே. ஏன்னா அப்படி ஒரு பரம பக்தர்கள் அவெல்லாம். பெரியவாளுடைய அதிசயங்கள் அற்புதங்களை எல்லாம் தன்னுடைய குரல்ல அடக்கி இந்த மண்ணுல சனாதன தர்மம் நிலை பெறுவதற்கு, இந்து தர்மத்தினுடைய வளர்ச்சிக்கு, இந்த நாட்டில் மனிதநேயம் பெருகுவதற்கு, பிறரை பார்த்து மகிழ்வோடு செய்யக்கூடிய இறைப்பணிக்கு சொந்தக்காரர்கள் இவர்களெல்லாம். ஏன் அவர்களை இப்ப சொல்றேன்னா, அண்மையில ஒரு முறை மாமியோட பேசும்போது பரணிதரன் சார் பத்தி சொன்னாங்க. நீங்க வீரமணி அண்ணாட்ட பேசினீங்கன்னா அவர் வந்து சாய்பாபா பெரிய டிவோட்டி, ஐயப்பனுடைய பரம பித்தர், பெரியவா மேல பெரிய அணுக்க தொண்டர். அவருடைய குரல்ல பெரியவா பாட்டை கேட்கணும். சிலருடைய எழுத்து, இப்ப பரணிதரன் ரா கணபதியுடைய எழுத்துல பெரியவாவை படிக்கணும், இவங்க குரல்ல பாட்டு கேட்கணும், பெரியவாளை பற்றிய உபன்யாசங்களை சிலர் சொல்லி கேட்கணும். அப்பதான் நமக்கு மெய்யுருகும்.
எது நமக்கு வேண்டாம் வேண்டாங்கிறோமோ பரணிதரன் எழுதுறார், அது வேணும் வேணும்னு நம்மளை தேடி வருமா. நீங்க புகழ் வேண்டானுங்க வரும். எளிமையா இருந்து பாருங்க, உண்மையா இருந்து பாருங்க, நேர்மையா இருந்து பாருங்க, காசு பணம்லாம் தன்னால வரும். நீங்க அது பின்னாடி பேய் மாதிரி அலைஞ்சா எதுவும் உங்கள்கிட்ட வராது. இது நான் சொல்லல, பரணிதரன் எழுதுறார். ஒரு வீடு கொல்லைப்புறத்தில் பெண்களெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுப்பங்கரையில் காரியம் நடக்கக்கூடிய சத்தம். வாசலில் ஒரு குழந்தை திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய இரு பிஞ்சு கால்களை, சின்ன சின்ன பாதம், சிங்கார பாதம், உலகை ஆள வந்த பாதம், சாய்நாதர் பாதம்னு வீரமணி அண்ணா பாடுவார். அந்த மாதிரி இங்க மகா பெரியவருடைய பாதம், இந்த ஜெகத்தை ஆள வந்த ஜெகன் குருவினுடைய பாதம், அந்த சின்ன சின்ன பாதங்கள் அதை அப்படி வச்சுட்டு காலில் இப்படி ஆட்டி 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 ஆட்டின்னு விளையாண்டுட்டே இருந்தாராம். பெரியவர் எதை வேண்டாம் என்றாரோ அவருக்கு என்ன நடந்ததுன்னு பாருங்க. பெரியவருடைய இளமை பிராயம், அந்த தெரு பக்கமா போன ஒரு பெரிய மனுஷன் இந்த குழந்தைகளுடைய பிஞ்சு காலை பார்த்தா, வீட்டு கொல்லை பக்கம்தான் சத்தம், யாரும் எதுவும் இல்லை. அப்படி கிட்டக்கு வந்தான், பெரியவருடைய பாதத்தை அப்படியே பற்றுறாரு. அவருடைய பால்ய பருவம். என்னது அந்த குழந்தை சொல்றது? என்னது குழந்தை சொல்றது? இது இந்த காப்பு மாமா அவுந்து அவுந்து போடுறது காப்பு, இப்படி போட்டிருப்பா தெரியுமா காப்பு குழந்தைங்களுக்கு, இந்த தண்டை மாதிரி அவுந்து அவுந்து போறது. உடனே அவர் அப்படியா இந்தாங்கோ அப்படின்னு கலட்டி அதை கையில கொடுத்துட்டு, தங்க காப்பு இத சரி பண்ணி நாளைக்கு கொண்டு வந்து தாங்கோ. எந்த காப்பை எடுத்துட்டு போகணும்னு யார் ஆசைப்பட்டு குழந்தையுடைய காலை பார்த்தாலோ அவனுக்கு வழி மேல விழி வைத்து காத்து இருக்கிறவங்களுக்கு கை மேல பலன் கிடைச்ச மாதிரி பெரியவாளே கலட்டி இந்தாங்கன்னு கொடுத்துட்டார். கிடைச்சவன்னு அவன் பறந்துட்டான். குள்ள கொல்லை பக்கத்துல இருக்கிறவ எல்லாரும் ஓடி வந்து எதேர்ச்சியா இந்த குழந்தையுடைய காலை பார்க்கிறா. யாரு? சுவாமிநாத சர்மாவுடைய தாயார், மகா பெரியவருடைய அம்மா. குழந்தை காலை பார்த்தா ரெண்டு தண்டையும் காணும். என்ன ஏது எங்கேயாவது விழுந்துட்டோம் அங்கே இங்கேயும் சிரிச்சுட்டே குழந்தை சொல்லி, இல்லைம்மா ஒரு மாமா வந்தார், என்னன்னு கேட்டார், இந்த தண்டை அவுந்து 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 விழுறது, இந்தாங்க இதை சரி பண்ணி கொடுங்கன்னு நாளைக்கு கொண்டு வரேன்னு மாமா வாங்கின்னு போயிட்டார்னார். நாலு தெருவுக்கு சுத்திட்டு வந்து அந்த அம்மாவுக்கு மூச்சு வாங்கிடுத்து. சிரிச்சுட்டே இருந்திருக்கு குழந்தை. மறந்துடாதீங்க, எந்த பாதத்து சிறு தண்டைக்காக எடுத்துக்கொண்டு ஆசைப்பட்டார்களோ அந்த குழந்தையினுடைய பாதத்தை இன்றைக்கு உலகம் முழுக்க இல்லத்தில் வைத்து தங்க கவசம் போட்டு கொண்டாடுகிறார்கள். அந்த திருமேனி குழந்தைக்கு உலகம் முழுக்க தங்க கவசம் திருமேனியில் படக்கூடிய வகையில் செய்து தூப தீப ஆராதனை நித்தியப்படி நடக்கிறது என்றால், எதை வேண்டாம் என்று நாம் ஒதுக்குகின்றோமோ அது நம்மை நாடி ஓடி தேடி வரும் என்பதற்கு இந்த மகாபெரியவருடைய குழந்தை பருவமே ஒரு சான்று.
உங்களுடைய திருமேனியில் பொன்னோ பொருளோ வேண்டாம், அழுக்கில்லாத அகம் தந்தால் ஆண்டவன் பெரியவர் ஸ்ரீமடத்திலிருந்து நம் இதய மடத்திற்குள் இடம்பெறுவார். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம்.